சமூக நல்லிணக்கம் விரும்புகிற மறவர் சமூக உறவுகளை பார்த்து நான் கேட்கிறேன். முத்துராமலிங்கத்தேவருடைய கல்லூரி எழுந்து நிற்கக்கூடிய இடம் இரணிய குடும்பன் என்கிற Devendrakula Velalar இலவசமாக கொடுத்த இடம். அதற்கு அவர் விலை வைக்கவில்லை. ஆனால் அவருடைய மகன் படித்திருக்கிறார், பட்டதாரியா இருக்கிறார், அவருக்கு வேலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நீங்கள் வேலையும் தரவில்லை, விலையும் தரவில்லை. பனிரெண்டு ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுத்த இரணிய குடும்பனை பற்றி ஒரு மறவர், ஒரு மறவர், மனித நேயம் உள்ள மாண்பு உள்ள ஒரு மறவர் இந்த மண்ணிலே பேசியது கிடையாது. அப்போ உங்களுடைய கீழ்த்தரமான கேவலமான புத்தியை தமிழ் சமூகத்திற்கு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். வழக்குகள், கேவலமான வழக்குகள், அருவருப்பான வழக்குகள். இந்த வழக்குகளில் சிறை சென்ற ஒரு நபரை இந்திய தேசிய விடுதலைக்காக போராடினார் என்று சொல்லுகிற பொய் வரலாற்றை நாங்கள் பேசுகிறோமா? தமிழ் கூர்ந்த நல்லுலகம் இதை புரிந்து கொள்ளணும், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு மேலும் உண்மையை மூடி மறைக்க கூடாது என்பதற்காக நான் களத்திற்கு வந்திருக்கிறேன். அறுநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை வந்து படை திரட்டி அனுப்பினாராம். ஏய் எப்பா, இதை மாதிரி ஒரு அண்ட புழுகு, ஆகாச புழுகு உலகத்தில் இருக்குமா? ஆண்டு காலமாக இயங்கிய ஒருவன் இன்றைக்கு நான் அரசோடு பேச விரும்புகிறேன். தென் தமிழகமே கலவர பூமியாக இருந்தபோது அதை கருத்தியல் பேசும் தளமாக களமாக மாற்றி அமைத்த ஒருவன் இந்த அரசோடு ஆட்சித்துறையோடு பேச விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியரோடு நாங்கள் பேச விரும்புகிறோம். காவல்துறை கண்காணிப்பாளரோடு நாங்கள் பேச விரும்புகிறோம். எங்களுக்கும் சுயநலத்தோடு இந்த சமூகம் சீரழிந்தாலும் பரவாயில்லை என்று கருதி சாதிய உணர்வுகளை தூண்டிவிட்டு சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மூடி சட்டம் ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய ஆற்றலும் எங்களுக்கு உண்டு என்பதை காவல்துறை கண்காணிப்பாளர்களும் மாவட்ட ஆட்சியாளர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு அது நோக்கமல்ல. மனித படுகொலைகள் எங்கு நிகழ்ந்தாலும் அதை மாந்த நேயத்தோடு தடுக்க வேண்டும் என்கிற நோக்கம் உடையவர்கள் மள்ளர்கள். இது எங்களுடைய மரபு, இது எங்களுடைய மரபு, எங்களுடைய மாண்பு. ஆனால் எங்களை நீங்கள் தாக்குகிற போது தொடர்ச்சியாக எங்களுடைய சமூகத்தை, அதான் சொல்லுகிறேன், இருபது ஆண்டுகளாக சாதிய மோதல்கள், சாதிய போர், கேஸ்ட் வார் என்பது நீர்த்து போன நிலையில் அதை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு திமுக அரசு. அதுவும் கடந்த ஒரு மூன்று ஆண்டு காலமாக. இந்த போக்கை கருணாநிதியுடைய குடும்பம் கைவிட வேண்டும். என் சமூகத்தினுடைய கோபத்தை நாங்கள் வேற சமூகத்தோட காட்டுறது, அந்த சமூகம் ஏன்ட்ட காட்டுறது, இது வந்து தீர்வு கிடையாது. ஒரே நோக்கம், கருணாநிதியுடைய குடும்பத்தை நோக்கி தமிழ் சமூகத்தினுடைய கோபம் திரும்ப வேண்டும். இதுதான் உண்மை. இது நடக்கும், இது நடந்தேறும். நீங்கள் நினைப்பது போல் இந்த சமூகங்கள் முட்டிக்கொண்டும் மோதிக்கொண்டும் வெட்டிக்கொண்டும் முட்டி சாக இனிமேல் போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் தூண்டி விடுகிறீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இந்த தொழில்நுட்பத்தில் அணுவும் அசையாது. உளவுத்துறையினுடைய உளவுத்துறை, தமிழகத்தினுடைய உளவுத்துறை எத்தகைய ஆளுமை பெற்றது என்பது நமக்கு தெரியும். காவல்துறை, இந்த உளவுத்துறையினுடைய பார்வையை மீறி இங்கும் உள்ளவர்கள் எங்கும் உள்ளவர்கள் எதுவுமே செய்ய முடியாது, நகரவே முடியாது. அவ்வளவு வலிமை படைத்த காவல்துறையும் உளவுத்துறையும் இருக்கிற போது இங்கே எப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு கெடும்? இங்கே எப்படி ஒரு கொலை நிகழும்? அப்ப இங்கே மள்ளர்கள் விழுந்தாலும் சரி, மறவர்கள் விழுந்தாலும் சரி, எந்த சமூகம் செத்து ஒழிந்தாலும் சரி, அதற்கு காரணம் கருணாநிதி குடும்பம் என்பதை நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இதை தவிர்த்து களிசடைகளை வைத்து தேவேந்திர குல வேளாளருடைய வரலாற்றை சிதைக்க நினைப்பதை அதை ஏற்க முடியாது. மள்ளர் மறவர் ஒற்றுமையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இருபது ஆண்டுகால பதிவை நீங்கள் பார்க்கலாம். இந்த மண்ணிலிருந்து தொடங்கிய செந்தில் மள்ளர் இந்த சமூகத்தினுடைய ஓர்மைக்காக எவ்வளவு உழைப்பை எடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக என்னுடைய சமூகத்தை மீறி தேவர்களுடைய உரிமை மீட்பு போராட்டத்தில் பங்கேற்றவன் செந்தில் மள்ளர், சமூக நல்லிணக்கத்திற்காக. ஒன்றை நான் கேட்கிறேன், ஒன்றை நான் கேட்கிறேன், சமூக நல்லிணக்கம் விரும்புகிற மறவர் சமூக உறவுகளை பார்த்து நான் கேட்கிறேன். முத்துராமலிங்க தேவருடைய கல்லூரி எழுந்து நிற்கக்கூடிய இடம் இரணிய குடும்பன் என்கிற தேவேந்திர குல வேளாளர் இலவசமாக கொடுத்த இடம். அதற்கு அவர் விலை வைக்கவில்லை. ஆனால் அவருடைய மகன் படித்திருக்கிறார், பட்டதாரியா இருக்கிறார், அவருக்கு வேலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நீங்கள் வேலையும் தரவில்லை, விலையும் தரவில்லை, அதை கூட நாங்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் பனிரெண்டு ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுத்த இரணிய குடும்பனை பற்றி ஒரு மறவர், ஒரு மறவர், மனித நேயம் உள்ள மாண்பு உள்ள ஒரு மறவர் இந்த மண்ணிலே பேசியது கிடையாது. அப்போ உங்களுடைய கீழ்த்தரமான கேவலமான புத்தியை தமிழ் சமூகத்திற்கு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். தமிழ் கூர்ந்த நல்லுலகத்திற்கு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். இதற்கு மேலும் நாங்கள் எப்படி சமரசம் செய்வது உங்களோடு? நீங்கள் தான் வந்து இறங்கி எங்களோடு சமரசம் செய்யணும். நீங்கள் தான் சமூக விரோத வேலைகளை செய்தீர்கள். நீங்கள் தான் சமூக விரோத கலவரங்களை நடத்தினீர்கள். நூறாண்டு இருநூறு ஆண்டு காலமாக பல படுகொலைகளை, பச்சை படுகொலைகளை நடத்தினீர்கள். ஆனால் நாங்கள் இறங்கி வந்து கூட நீங்கள் அதை விரும்பவில்லை என்றால் இனிமேல் சமரசம் என்பதற்கு வேலை இல்லை.
தமிழ் சமூக நல்லிணக்கத்தை நாங்கள் விரும்புகிறோம். தமிழ் தேசிய ஐக்கியத்தை நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் நீயா நானா என்று பார்க்க வேண்டும் என்றால் அதை பார்த்து விடுவதற்கும் நாங்கள் விரும்புகிறோம். ஒன்றும் சமரசம் கிடையாது. பிரச்சனை இருக்குதா, உனக்கு என்ன என்ன பிரச்சனை, வா பேசுவோம். உனக்கு என்ன என்ன சிக்கல் இருக்குதா, வா பேசுவோம். ஒருவர் வரட்டும், ஒருவர். நான் சொல்லுகிறேன், ஐந்திணை மக்களும் அண்ணன் தம்பிகள், நமக்கெல்லாம் ஒரே ஒரு தாய், தமிழ் தாய் என்று நான் பேசுகிறேன். உன்ட்ட எதுக்கு பேச முடியல? மள்ளர்களும் மறவர்களும் தமிழ் தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்று இருபது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே பேசி வருகிறேன். உன்னாலே ஏன் பேச முடியல? அப்ப நீ யார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதுதான் எங்களுடைய கேள்வி. பொய் வரலாறு பேசுகிறார்கள். அப்பா எதுப்பா பொய்? எது பொய்? குற்ற வழக்குகளில் மேல ராமநாதத்தில் கருப்பாயம்மா காட்டில் வந்து கருதறுத்தது, சிதம்பரம் முதலியாரை வந்து வரி கட்டு போகையில் காலை வெட்டினது, நீதிபதியை வந்து கொலை செய்தது, அரசுக்கு ஆதரவாக வேலை செய்த அதிகாரிகளை வந்து அடித்து வெட்டியது, வாக்கு ஆமாம் ஐயனப்ப நாயக்கர் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாருங்கிறத கட்ட பஞ்சாயத்து பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவரை மிரட்டி பருத்தி வியாபாரம் பண்ண விடாம பண்ணது. இப்படி இப்படி அபிராமத்தில் வந்து இஸ்லாமியர்களுடைய மீன் உரிமையை பறித்து பாசன நீரை திறந்து விட்டு அவங்கள வந்து மீன் பிடித்தது, அவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட குற்ற வழக்குகள், கேவலமான வழக்குகள், அருவருப்பான வழக்குகள். இந்த வழக்குகளில் சிறை சென்ற ஒரு நபரை இந்திய தேசிய விடுதலைக்காக போராடினார் என்று சொல்லுகிற பொய் வரலாற்றை நாங்கள் பேசுகிறோமா? தமிழ் கூர்ந்த நல்லுலகம் இதை புரிந்து கொள்ளணும். இதுவரைக்கும் நான் இப்படி பேசுனது கிடையாது. இங்கே தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்னோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு மேலும் உண்மையை மூடி மறைக்க கூடாது என்பதற்காக நான் களத்திற்கு வந்திருக்கிறேன். அறுநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை வந்து படை திரட்டி அனுப்பினாராம். ஏய் எப்பா, இதை மாதிரி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு உலகத்தில் இருக்குமா?